இவங்களுடைய பெயர் அவந்திகா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருஷம் ஆகுது. கணவர் இருந்த வரைக்கும் அவந்திகாவுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. மா தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசான நல்ல சம்பளம். அந்த சம்பளத்தை எடுத்து நம்ம அவந்திகிட்டா கிட்ட கொடுப்பாங்க. அவந்திகாவும் வீட்டு செலவு போக சேமிப்பு அப்படின்னு கொஞ்சம் வச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ரெண்டு மாடி பார்த்தோன்னா வீடு இருக்குது. அதுல வாடகை வருமானமும் பார்த்தோன்னா வந்துகிட்டு இருக்கு. என்னதான் வேலைக்கு போனாலும் கணவர் வந்து அவந்திகாவை வெளியிடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போறது, ஆபீஸ் லீவ் டைம்ல சுற்றுலா தலங்களுக்கு அழைச்சிட்டு போறது அப்படின்னு ரொம்பவே பாத்தீங்கன்னா சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா சொந்த பந்தத்துக்கு முன்னாடி எந்த ஒரு சூழ்நிலையும் தன்னுடைய அவந்திகாவை எந்த ஒரு குறையும் காட்டிக்காம ரொம்ப நல்லா நல்லபடியாவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல கணவர் வந்து இறந்து போயிடுறாங்க. இப்போதைக்கு அவந்திகா தனிமையில தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தினம் தினம் வேதனை தான். ஏன்னா கணவர் இருந்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது, எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போவாங்க. நம்ம வந்து இப்படி இருக்கமே, நம்ம நம்மளுக்கு எதிர்ப்புற வீட்டுல இருக்கிற வசந்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்களே, தினமும் பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு போறாங்க, ஆசைப்பட்டதை பார்த்தோன்னா சாப்பிட்டுக்கிறாங்க, நிறைய கோல்டு போட்டுக்கிறாங்க, புது புது சாரியா கட்டிக்கிறாங்க. நம்ம வந்து உலகம் வந்து இந்த நாலு செவுத்துக்குள்ளாரே இருக்குது அப்படின்னு ரொம்பவே புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது, நாம ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போயாகணும் அப்படிங்கிற முடிவு தான் நம்ம அவந்திகா வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்ப இருக்கும்போது ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை கேட்டு போறாங்க. நம்ம அவந்திகா பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறதுனாலையும் நல்ல லட்சணமா இருக்கிறதுனாலையும் உடனே வேலை வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம அவந்திகாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டாங்க. அவந்திகா வேலைக்கு போறது சம்பளத்துக்காக மட்டும் கிடையாது. ஏன்னா கணவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வருமானத்தை பார்த்தோன்னா சம்பாரிச்சு பேங்க் அக்கௌண்ட்ல பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாடகை பணமும் வருது. ஆனா நம்ம அவந்திகாவுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடையாது. இதனால வேலைக்கு போனோம் அப்படின்னா தாங்கிட்ட இருக்க குறைய யாரும் பார்க்காத மாதிரியும் நமக்கும் ஒரு மன நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம அவந்திகா வேலை கட்டு போறாங்க. வேலையும் பார்த்தோன்னா கிடைச்சு போச்சு. நாளையிலேருந்தே நீங்க வேலைக்கு வரலாமா அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம அவந்திகா நீட்டா வந்து ட்ரெஸ் பண்றாங்க. புது புது ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா போட்டுக்கிட்டு வேலைக்கு போறாங்க. தனக்கு திருமணமாகி கணவர் வந்து இன்னமும் இருக்கிறாரு, கணவர் வந்து சாகல அப்படிங்கிற மாதிரி தான் ஆபீஸ்ல வந்து காட்டிக்கிறாங்க. அவந்திகாவை சுத்தி இருக்கிற சொந்தக்காரவங்க எல்லாம் ஒரு மாதிரி தான் பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமா வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடந்தா இப்ப எதுக்கு வேலைக்கு போறா அப்படிங்கிற மாதிரி புரணி பேசவும் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. அவந்திகா எதை பத்தியும் பார்த்தோன்னா கண்டுக்கல. ஆபீஸுக்கு வேலைக்கு போக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட நல்லா பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட மனக்குழப்பத்துல இருந்த அவந்திகா இப்போதைக்கு வேலைக்கு போகவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல தான் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசி எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாம பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி வேலைக்கு போகும்போது தான் அந்த ஆபீஸ்ல சந்துரு அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க நல்ல ஒரு பழக்க வழக்கமா இருக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. சந்துரு உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல பையன்தான். அந்த பையனுக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. எப்படியும் அந்த பையனுக்கு வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலதான் பார்த்தோன்னா இருக்கும். பார்க்க நல்ல சுறுசுறுப்பு, சரியான உயரம், சரியான அளவு அப்படின்னு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி பார்த்தோன்னா இருக்காங்க. ஆனா சந்துரு வந்து யாருக்கிட்டையும் பெருசா வந்து பேசிக்க மாட்டாங்க. நம்ம அவந்திகா கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அவந்திகாவும் சந்துரு கிட்ட பேசுறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிடிச்சு போச்சு. நம்ம நம்ம சந்துருவும் சரி எப்படியும் திருமணமாகி இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தைங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இருக்கும்போதுதான் நம்ம அவந்திகா வந்து ஒரு நாள் சந்துருவை வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்காங்க. சந்துரு அப்பதான் முத முதலா வீட்டுக்கு வரான். ரெண்டு மாடி வீடு, வீடே பார்க்க ரொம்ப அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு உள்ளார வரான். அப்பதான் பாத்தீங்கன்னா உங்க கணவர் சொந்தக்காரவங்க யாருமே இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்பதான் நம்ம அவந்திகாவும் சொல்றாங்க, உண்மையிலுமே கிடையாது, எனக்கு கணவர் கிடையாது, அவரு வந்து இறந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தைங்களும் கிடையாது, இதுக்கு காரணம் நான் கிடையாது, என்னுடைய கணவர் தான், அவர் உடல்நிலையில கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டுருச்சு, அதனால பாத்தீங்கன்னா குழந்தை கிடையாது, ஆனா அவர் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த ஒரு குறையும் பார்த்தோன்னா விட்டு வைக்கல, இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சந்துருவும் சரி அவங்க கிட்ட நல்லபடியாவே ஆறுதல் சொல்றாங்க. எல்லாத்துக்கும் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கிறது நல்லதாவே தான் நடக்கும், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து நம்ம பக்கத்துல அக்கம் பக்கம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி பெருசா பாத்தீங்கன்னா நம்ம அவந்திகா கண்டுக்கல. இருந்தாலும் நம்ம அவந்திகா வந்து சந்துருவை கிச்சனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ரெண்டு பேருமே சமைக்கிறாங்க. சமைச்ச சாப்பாட்டை நல்லா ஆசை தீர வந்து சாப்பிட்றாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சந்துரு வந்து புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு மட்டும் உங்களை மாதிரி ஒரு நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும், நீங்க ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்க, முக்கியமா நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணி பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம அவந்திகா அது மாதிரி பேசுறது ரொம்பவே பார்த்தோன்னா பிடிச்சிருந்துச்சு. இப்படி இருக்கும் போதுதான் சந்துரு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த வாரம் நீங்க வந்து என் வீட்டுக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அவந்திகாவும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆபீஸுக்கு போறாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் பேசுறாங்க, பழகுறாங்க. நம்ம சந்துரு மனசுக்குள்ளார தோன்ற விஷயம்லாம் என்ன அப்படின்னா, எப்படியாவது நாம வந்து அவந்திகா மாதிரி ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவந்திகாவே திருமணம் பண்ணுனா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியும் நினைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவந்திகா ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப பக்குவமானவங்க. அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியா பேசுறாங்க. அவங்களுக்கு இன்னும் வந்து குழந்தை கிடையாது.
நம்மளைய திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை இருக்கும், நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம சந்துரு யோசனை பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சொல்லி வச்ச மாதிரி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா லீவ் டைம்ல நம்ம அவந்திகா வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு புது புது ஜுவல்ஸை போட்டுக்கிட்டு போ போய் பார்த்தோன்னா இறங்குறாங்க. எப்பொழுதும் வழக்கம் போல போட்டுக்கிட்டு இருந்த அந்த ட்ரெஸ்ஸை மீறி பார்த்தீங்கன்னா புது சாரி கட்டினதுனால அவந்திகா ரொம்பவே அழகா பார்த்தோன்னா தெரிய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சந்துரு வீடு வந்து ரொம்ப பெரிய வீடு இல்லை, நார்மல் வீடு தான். வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அப்பதான் வீட்டுல யாருமே இல்லையா அப்படிங்கிறாங்க. எனக்கும் வீட்டுல யாருமே கிடையாது, அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, அக்கா மட்டும் பார்த்தோன்னா இருக்காங்க. அவங்க திருமணமாகி போயிட்டாங்க, என்ன ஏது அப்படிங்கிறதே கண்டுக்க கிடையாது. எனக்கு நானே சமைச்சு சாப்பிடுவேன், அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே சாப்பிடாம படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற கடையில போயிட்டு கறி கறி மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் சமைக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. நீட்டா பார்த்தீங்கன்னா அவந்திகா சமைச்சு கொடுக்குறாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளவும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சந்துரு வந்து சொல்றாங்க, அவந்திகா நானே ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லான்னு பார்த்தேன், நீங்க ஏன் மறுமணம் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கல அப்படிங்கிறாங்க. அப்பதான் அவந்திகா சொல்றாங்க, இதுக்கப்புறம் எனக்கு மறுமணம் பண்ணிக்கிற ஐடியாவில் கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறமா நான் திருமணம் பண்ணி போனேன்னா அவங்க என்னைய எப்படி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற பயம் எனக்கு அதிகமாகவே இருக்கு. அதனால தான் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வசதி வாய்ப்பு இல்லாம தான் என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்களுடைய கடின உழைப்பால தான் நாங்க இவ்வளவு பெரிய வீடு கட்டணும், அது மூலியமா எனக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு திருமண ஆசை இப்போதைக்கு கிடையாது, என்னமோ தெரியல உங்ககிட்ட பேசவும் எனக்கு மன நிம்மதியா இருக்கு அப்படின்னு அவந்திகாவே பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு கிட்ட வந்து சொல்றாங்க. சந்துருவுக்கு இந்த ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா இன்னொரு யோசனை வருது, இன்னைக்கே நம்ம வந்து கேட்டுடலாமா அப்படிங்கிற யோசனையும் பார்த்தீங்கன்னா வர வந்து ஆரம்பிக்குது. அப்பதான் நம்ம சந்துருவே சொல்றாங்க, நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அவந்திகாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. ஆனா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அவந்திகா எதிர்பார்த்தது தான். ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நிறைய டைம் பேசும்போது அவங்க பார்க்குற பார்வை, பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா தனி ரகமா இருந்துச்சு. நம்ம மேல ஆசைப்படுறானோ அப்படிங்கிற எண்ணம் ஏற்கனவே அவந்திகாவுக்கு வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி இப்போதைக்கு ஓப்பனாவே நம்ம கிட்ட நேருக்கு நேராவே கேட்கிறானே அப்படிங்கிற எண்ணத்துல போல்டாவே ஃபேஸ் பண்ணாங்க. அப்பதான் அவந்திகாவும் சொல்லிட்டாங்க, உனக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட பத்து வயசு வித்தியாசம் இருக்குது. இப்ப இருக்கும்போது என்னைய திருமணம் பண்ணி நீ என்ன பண்ணிட போற அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம சந்துருவும் சரி, நான் உன்னைய நல்லா பார்த்துக்குவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க தனிமையில இருக்கிறதும் எனக்கு வந்து கஷ்டமா இருக்குது, எனக்கும் பார்த்தீங்கன்னா பெருசா சொந்த பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அவந்திகாவும் சரி ஆறுதல் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நான் வந்து பெருசா எந்த ஆண்கள்கிட்டையும் பேசுனது கிடையாது, என்னுடைய கணவரை தவிர்த்துட்டு வேற யாருக்கிட்டையும் பேசுனது கிடையாது. முத முதலா உன்னைய வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காரணம் நீ ரொம்ப உண்மையா இருக்கிற, எதையும் பார்த்தீன்னா வெளிப்படையா பேசுற. இந்த ஒரு காரணத்தினால உன்னையே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. கண்டிப்பா வந்து நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாளே ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம சந்துரு நினைச்சதெல்லாம் எப்படியும் அவந்திகா நம்ம கிட்ட பேசுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிற பதட்டத்தோட இருந்திருக்காங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம அவந்திகாவும் சரி நம்ம சந்துரு கிட்ட நல்லா பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சந்துருவும் டைரக்டா கேட்டாங்க, நான் கேட்டதுக்கு பதில் வரல, எதையாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம அவந்திகாவும் ஓகே சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சந்துரு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அடிக்கடி நம்ம அவந்திகா வீட்டுக்கு போறதும் அங்க இருக்கிறவங்கள சுத்தி முத்திவங்கள்ட்ட நட்பு ரீதியா பேசுறதும், அதுக்கப்புறமா அவந்திகா வந்து நம்ம சந்துரு வீட்டுக்கு அடிக்கடி போறதும் வழக்கமா வந்து பார்த்தோன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. கல்யாணத்தை கிராண்டா பண்ணணும்னா அவந்திகாவுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி கல்யாணத்துக்கு டேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளே தானே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, எப்படி இருந்தா என்ன தப்பு அப்படின்னு அவந்திகா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால சந்துரு வீட்டிலே பார்த்தோன்னா தங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமா கணவன் மனைவியாவே திருமணத்துக்கு முன்னாடியே பார்த்தோன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சொல்லி வச்ச டேட்ல ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவந்திகா நம்ம சந்துருவை எந்த குறையும் இல்லாம நல்லபடியாவே பாத்துக்கிறாங்க. நம்ம சந்துருவும் சரி, இது வந்து ரெண்டாவது மனைவி அப்படிங்கிற எண்ணத்தை மறந்து முதல் மனைவி மாதிரி ரொம்பவே பத்திரமா பாத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திருமணமாகி ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ புதுசா வானத்திலிருந்து குதிச்சு வந்தது மாதிரி சந்தோஷத்துல ரொம்பவே இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அவந்திகா. இப்போதைக்கு ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு நினைச்ச அவந்திகாவுக்கு இப்போதைக்கு நல்ல வாழ்க்கை சந்துரு மூலியமா கிடைச்சிருக்குது.